Viber voice அன்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்ம தாஸ்மஸ்ரீ குருவே நமக. ஆபதூதாரண்ய அஜமில பந்தனாய துஷ்ட நிகிரகாய சிஷ்ட பரிபால ஸ்ரூபாய மம தாரித்ரிய துக்க தகனாய மம சாப சோப பாப சல்லிய தோஷ நிவர்த்திகிராய தானகர்சனாய ஸ்வர்ணகர்சனாய சகல காரியங்கள் அனுகூல சித்தீராய சகல சத்ருதோஷ நிவர்த்திகராய ஓம் ஸ்ரீ முருகாய நம.
நேயர்களுக்கு ஆடி மாத சிறப்பை பத்தி பேச போறோம். இப்ப நம்ம
ஆடி மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆடி 30மே பெண்கள் காலையில் எந்திரிச்சு வாச தொளிச்சு சாணம் எடுத்து வாச தொளிச்சு மாக்கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபட்டால் ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னா துவரம் பருப்பால வீட்டுல வந்து சமைக்கும் போது துவரம் பருப்பு கலந்து சமைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஆடி மாசத்துல வர்ற வெள்ளிக்கிழமைகள்ல ஒவ்வொரு அம்மன் கோயில்லையும் கூழு ஊத்தி அம்மாவுக்கு படைப்பாங்க. அதே மாதிரி ஆடி வெள்ளியில பெண்கள் வந்து மாவிளக்கு எடுத்து அம்மன் முன்னாடி விளக்கு ஏத்தி வந்தா குடும்பத்துக்கு நல்லது. ஆடி மாசம் வர்ற சிறப்புகள் என்ன அப்படின்னா, ஆடி மொத ஆடி, நடு ஆடி, தலை ஆடின்னு 3 ஆடியாக பிரிக்கிறாங்க. முதல் ஆடியில பொதுவாக எல்லாருமே கறி எடுத்து சாப்பிடுவாங்க. நடு ஆடி அப்படின்றது பொண்ணு மாப்பிள்ளைகளை நம்ம பிள்ளைங்களை கட்டி கொடுத்திருந்தாலோ பையங்களை கட்டி கொடுத்திருந்தாலோ கூப்பிட்டு கறி எடுத்து விருந்து வச்சு அவங்களுக்கு புது ஆடைகள் அணிந்து கொடுக்கறது நம்மளோட பாரம்பரியமான ஒண்ணு. அதை ஆடி மாசத்துல சிறப்பாக செய்வாங்க. கடைசி ஆடி அப்படின்றது திரும்ப சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து கோயில் குளம்னு போய் கறி எடுத்து சாப்பிடுறது ஒரு விருந்து ஆடி மாசத்துல.
ஆடி 18க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிராமத்துகள்லயும் பாத்தீங்கன்னா ஏர் மாடு வச்சிருக்கிறோம். அப்ப நாங்க சின்ன வயசுல எல்லாம் ஏர் மாடு வச்சிருக்கிறவங்க எல்லாம் வச்சீங்கன்னா ஏர் உழுது விதப்பு விதைச்சு ஆடி 18க்கு விதைச்சா அமோகமா இருக்கும். இப்ப டவுன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா குழாய், அடி குழாயி, தண்ணி குழாயி, இந்த கேணி வச்சிருக்கிறவங்க இதுக்கெல்லாம் வச்சீங்க பாத்தீங்கன்னா கோலமிட்டு விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுவாங்க. இன்னைக்கு ஆடி 18னா இன்னைக்கு சாயந்தரம் 4, 5 to 6க்குள்ள அந்த இதை சிறப்பான ஒரு இதை செய்வாங்க.
அதே மாதிரி ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள்ல ஆடிப்பூரம்னு ஒரு நாள் வருது. அது வந்து அம்மனுக்கே வளகாப்பு பண்ணி பாக்குற நாள் அந்த நாள். அதுலயே ஆடி பஞ்சமின்னு ஒண்ணு வருது. ஆடிப்பூரத்துல வளகாப்பு வைக்கிற மாதிரி பிரசாதம் வச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதே ஆடி கடைசியில வரலட்சுமி நோம்புன்னு ஒரு நிகழ்ச்சி, சிறப்பான நிகழ்ச்சி. அது ஏன் அப்படின்னா சுமங்கலிய பெண்கள் அனைவரும் சேர்ந்து நோன்பு கயிறு கட்டி நோன்பு இருந்து வளையல், ஜாக்கெட்டு இதெல்லாம் வந்து பெண்களுக்கு வர வச்சு கூப்பிட்டு கொடுப்பாங்க. சிறப்பான தானம் என்ன அப்படின்னா அந்த கயிறு இதெல்லாம் கொடுக்கறது குடும்பத்துக்கு விசேஷமானது.
இதுல பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் அமையும். இதுல பாத்தீங்கன்னா கல்யாண யோகம் அமையும்.
கல்யாண யோகம் அமையும். இந்த மாதிரி ஆடி மாசத்துல பெண்கள் இந்த மாதிரி இதுகள்லாம் பண்ணுனீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஆடி மாசத்திலே சிறப்பு தான் வரலட்சுமி நோம்புன்னு ஒண்ணும் வரும். அதே மாதிரி ஆடி 18ஆம் இருக்கு, அதை விட சிறப்பான ஒண்ணு நம்ம தமிழ்நாட்டிலேயே கொண்டாடக்கூடிய ஆடி 18 என்ன அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. நம்ம மதுரை மண்ணை எடுத்துக்கிட்டீங்கன்னா 18ஆம் படி கருப்பு கோயில்ல அழகரை அன்னைக்கு கொண்டு போய் வெளியில வச்சிருப்பாங்க. அவரை கொண்டு போய் உள்ள செலுத்துறதும் அந்த ஆடி 18 தான். அதே 18ஆம் படி கோயில்ல குலதெய்வங்க கும்பிடுறவங்க பூரா பேரும் அங்க கெடா வெட்டி விருந்து வச்சு சாப்பிடுறதும் ஒரு பெரிய மகா சிறப்பான விஷயம் அப்படின்றது ஆடி மாசத்துக்குரிய சிறப்பு அம்சம் அப்படின்றத நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். Viber voice channel நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.